நம்ம இந்த பதிவுல புணர்ப்பு தோஷம் அப்படின்னு என்ன, அது சில நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்குது, அதற்கு என்ன பரிகாரம், புணர்ப்பு தோஷம் வர்றதுனால நமக்கு என்ன மாதிரி பலன் இருக்கும் அப்படிங்கிறத எளிமையா பார்க்க போறோம். குருவே சரணம், குருவே துணை. நம்ம இந்த பதிவுல புணர்ப்பு தோஷம் அப்படின்னு என்ன, அது சில நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்குது, அதற்கு என்ன பரிகாரம், புணர்ப்பு தோஷம் வர்றதுனால நமக்கு என்ன மாதிரி பலன் இருக்கும் அப்படிங்கிறத எளிமையா பார்க்க போறோம். குறிப்பா சனி சந்திரன் கிரக இணைவு ஒரு ராசி கட்டத்துல எந்த ராசியில ரெண்டு கிரகமும் ஒரே வீட்டுல இருந்தாலும் இது புணர்ப்பு தோஷம். சனி சந்திரன் சாஷ்டாங்கமா பார்த்துக்கிட்டா, சந்திரன் வந்து சனியை பாக்குறது, சனி வந்து சந்திரனை பாக்குறது, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தோஷத்தினுடைய பலனை கொடுக்கும். சனியோட வீட்டுல சந்திரனும் சந்திரனோட வீட்டுல சனியும் பரிவர்த்தனை அடைந்து அமர்ந்தாலும் இந்த தோஷத்தினால அந்த ஜாதகர் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு அர்த்தம். இது ஒன்றும் பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாது. இதுக்கு எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. யாரையும் பயமுறுத்துறதுக்காக நம்ம இந்த பதிவு போடல. இந்த பலன் உங்களுக்கு இருக்கான்னு நீங்களே வந்து பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். சனி அப்படிங்கிறது முதல்ல தொழில். ஒரு ஆணுடைய ஜாதகத்திலே இருந்தாலும் சரி, பெண்ணுடைய ஜாதகத்துல இருந்தாலும் சரி, சந்திரனுடைய இணையும் பொழுது வேலையில மன உளைச்சல் ஏற்படுத்திடும். வேலை அவ்வளவு சீக்கிரமா அமையாது. வேலையில அடிக்கடி இடமாற்றம் ஏற்படும். ஒரு வேலையில அமர்ந்து அந்த வேலைக்காக ரொம்ப லாங் டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி ஒரு மாதிரி உடம்பே பாத்தீங்கன்னா ஒரு டயர்ட் ஆயிடும். அந்த மாதிரி வந்து தினசரி ஒரு லாங் டிராவல் பண்ணி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த சனி சந்திரன் கொடுக்கும். அதே மாதிரி அன்றாட வேலை, இன்னைக்கு வருமானம் என்னங்கிறது இன்னைக்கு ஈவினிங்கே வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி வேலை, உணவு சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட வேலைகளை கொடுக்கும். அதுல கொஞ்சம் வேலையில வந்து பாத்தீங்கன்னா நிம்மதி இல்லாம இடமாற்றம் இருக்கிறது, அந்த மாதிரி அமைப்பை கொடுத்துரும். சனிச்சந்திரன் இடமாற்றம், ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறது, இன்னொரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறது, 2-3 லொகேஷன் மாறுறது, 4-5 இடங்களுக்கு வெவ்வேறு ஊர்களுக்கு மாறுதுங்கிற மாதிரி வேலையில வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமா உட்கார விடாம அந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சனியோட காரகங்களை கெடுப்பார். திருமண வயதான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் எல்லாம் ரெடியாகி அந்த கடைசி நிமிஷத்துல பாத்தீங்கன்னா கலைஞ்சி போறது. பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டுக்கு சரியா பதில் சொல்ல மாட்டாங்க, மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டுக்கு சரியா பதில் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது இந்த புணர்வு தோஷம். புணர்வு தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல அந்த பெண் தாய்மை அடைவதில் காலதாமதமாகும். பெரும்பாலான ஜாதகக்காரங்க குரு பகவானை ஃபாலோ பண்ணுவாங்க, லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை ஆய்வு பண்ணுவாங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் ஆய்வு பண்ணுவாங்க, இன்னும் சூரியனை விட ஆய்வு பண்ணுவாங்க. ஆனா அந்த சந்திரன் ஆய்வு பண்ண மாட்டாங்க. சந்திரன் அப்படிங்கிறது தாய்மை. ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல சந்திரன் சனி தொடர்பு அப்படிங்கிறது கட்டாயம். பெரும்பாலான ஜாதகங்கள்ல ஒரு குரு பார்வை இருக்கும் பொழுது ஜாதகப்படி இந்த கிரகங்கள் பலவீனமாகாமல் இருக்கும் பொழுது கொஞ்சம் அதுல பிரச்சனை இருக்காது.
முக்கியமா விருச்சிக ராசியில நீங்க பெரும்பாலான ஜாதகங்கள்ல சந்திரன் சனி இணைவு ஏற்பட்டு இந்த புணர்ப்பு தோஷம் வரும் பொழுது அதிகப்படியான பாதிப்புகள் அப்படிங்கிறது என்ன, காலபுருஷனுக்கு 8வது இடம் மறைவு ஸ்தானத்திலே இந்த சந்திரன் நீச்சம் அடைஞ்சு சனியினால் மறுபடியும் பாதிக்கப்படும் பொழுது அதிகப்படியா இருக்கும். நிறைய இந்த சந்திரன் சனி சாஸ்தாங்கமா பார்வை இருக்கும் பொழுதும் இந்த தோஷம், சந்திரன் சனி கிரக பரிவர்த்தனை அடையும் பொழுதும் இந்த தோஷம். அது அன்றாட வேலை, ஒரு டிராவல்ஸ், அதாவது ஒரு வண்டி வாகனங்களால ஒரு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, அது நன்மை தரும். உணவு சார்ந்த துறைகள், ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறைகள் சார்ந்தவர்களுக்கு இந்த தோஷம் பெருசா பாதிக்காத நன்மைகள் தரும். அன்றாட கூலி வேலை செய்பவர்களுக்கு இந்த தோஷம் பெருசா பாதிக்கப்படாத நன்மை தரும். மற்ற அனைவருக்கும் இந்த தோஷம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில அது தீமை தான் தரும். தீமைனா கிடைக்க வேண்டிய பெரும்பாலான விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு கிடைக்காம கை நழுவி போகும். நிறைய வாய்ப்புகள் நழுவ விடுவாங்க. நிறைய கை கெட்டினது வாய் கெட்டலைங்கிற மாதிரி களைஞ்சு போகும். எனக்கு மட்டும் இந்த லக்கே வராதா, அதிர்ஷ்டமே எனக்கு இருக்காதா, அதிர்ஷ்டக்காரகன் சனி பகவான். சந்திரன் இந்த அதிர்ஷ்டத்தை கலைச்சிருவாரு. அதே மாதிரி இந்த தோஷம் அப்படிங்கிறது நிறைய இடத்துல பாதிக்குங்க. இது வந்து நம்ம நிறைய சொல்லிட்டே போலாம். சரிங்க, இந்த தோஷத்தினால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஜாதகியோட அம்மா, ஜாதகரோ ஜாதகியோ அவங்களுடைய அம்மாவுக்கு செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கட்டாயமாக இருக்கும். மோஷன் போறது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கட்டாயமாக இருக்கும். இது பரிகாரம் என்ன? எளிமையான பரிகாரம், ரொம்ப எளிமையான பரிகாரம். இன்னும் வந்து சூட்சகமாக இந்த சனி சந்திரனுடைய இணைவு வந்து பாதிக்கப்படுதுன்னா, சனி வந்து திருவோண நட்சத்திரத்திலோ ரோகிணி நட்சத்திரத்திலோ அஸ்த நட்சத்திரத்திலோ நிற்கும் பொழுதும் கொஞ்சம் இந்த தோஷத்தினுடைய தாக்கம் அப்படிங்கிறது அந்த இந்த மாதிரி வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் நிற்கும் பொழுதும் பெரும்பாலானவர்கள் இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க. அதனால நுணுக்கமா ஆய்வு பண்ணி பாக்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சனிக்கிழமையில் வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரங்கள் எந்த மாசத்துல வரும்னு பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு 2 சனிக்கிழமைக்கு நீங்க சந்திரன் அப்படிங்கிறது உணவு, இன்னும் ஸ்பெஷலா போனா தயிர் சாதம் வச்சுக்கலாம், ஒரு வெண்பொங்கல் வச்சுக்கலாம், இட்லி கூட வச்சுக்கலாம். இட்லி கூட பாத்தீங்கன்னா சந்திரனுடைய காரகங்களை பிரதிபலிக்கக்கூடியது. தயிர் சாதம், வெண்பொங்கல், இட்லி இந்த மாதிரி பொருட்களை சனிக்கிழமையில திருவோணம், ரோகிணி, அஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல மட்டும் நீங்க ஒரு அம்மன் கோயில்ல, இல்லைன்னா ஒரு ஆதிபராசக்தி கோயில் இருக்கு இல்லையா, அம்மன், அதுவும் அம்பாள் தான். அம்மன் கோயில்ல பாத்தீங்கன்னாக்க தானமா கொடுக்கணும், அவ்வளவுதான். உணவு தானம், தயிர் சாதமோ இல்ல வெண்பொங்கலோ இட்லியோ வந்து உணவு தானமா கொடுங்க. திருவோணம், ரோகிணி, அஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல இந்த தோஷத்தின் பாதிப்பு அப்படியே கம்மியாகும். நிறைய வாடிக்கையாளர்களுக்கு நிறைய பலன் கொடுத்துருக்கு. கட்டாயமா இதை பயன்படுத்திக்கோங்க. இது சம்பந்தமாக சில சந்தேகங்கள் வரும் பொழுது நீங்க வந்து கருத்துக்கள் பதிவு பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். வாழ்க வளமுடன்.